Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்காக ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேன். ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பூனம்ல வர்ற stone sarees collections தான் ஃபுல்லாக கொண்டு வந்திருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரியல் ரேட்டுன்னு பார்க்கும்போது 850க்கு மேலே தான். ஆனால் நான் உங்களுக்கு சிங்கிள் சாரியை வந்துட்டு 750 ரூபாய்க்கு தர்றேன். பத்தாததுக்கு உங்களுக்கு ஹோல்சேலாக எடுக்கும்போது கண்டிப்பாக ரேட்டு குறையும். எந்த அளவுக்கு குறையும் அப்படின்னா உங்களுக்கு 680 ரூபா வரைக்குமே கூட வரும். அது இன்னும் அதிகப்படுத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் குறையும். ஓகேங்களா? ஒரு 650 வரைக்குமே கூட தரலாம். ஒரு 20 சாரி இந்த மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த கலெக்ஷன்ஸாக ஃபுல்லாகவே பாருங்க. 10 சாரி எடுத்தால் என்ன ரேட்டு, 5 சாரி எடுத்தால் என்ன ரேட்டு, சிங்கிளுக்கு என்ன ரேட்டு அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு வந்துடும். ஸோ இப்போதைக்கு கலெக்ஷன்ஸை மட்டும் ஃபுல்லாக பாருங்க. ஓகேங்களா? நம்மளுடைய குரூப் லிங்க் எல்லாமே வந்து வாட்ஸ்அப்பில் ஐ மீன் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு என்னுடைய குரூப் லிங்க் எல்லாமே இருக்கும். ஸோ அதை பார்த்து நீங்கள் அதில் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வீடியோவில் கூட ஷோ ஆகும், என்னுடைய ஃபோன் நம்பர் எல்லாமே ஷோ ஆகும், வாட்ஸ்அப் நம்பர்லாம் ஷோ ஆகும். அதுலேயுமே கூட நீங்கள் பார்த்து கான்டாக்ட் பண்ணி குரூப் லிங்க் எல்லாமே வாங்கிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பூனம் தான். ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, இப்படி த்ரீ போட்டாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா டிஜிட்டலில் பொறுத்த வரைக்கும் பேக் சைடு வந்து உங்களுக்கு ஒயிட் கலர் மாதிரி தெரியும், ஃப்ரண்ட்ல வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதான் வந்து டிஜிட்டல் பூனம். ஓகேங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, செம்மையாக இருக்குங்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும். இதுலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் ஏரியா, ப்ளவுஸ் எப்படி இருக்கு பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே இதே மாதிரி தான், எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. எல்லாமே பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக தான் இருக்கும், செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது பாருங்களேன் எப்படிங்க இருக்கு, தாறுமாறா. ஆக்சுவலாக இப்படி தான் காட்டணும், நான் தலையில காமிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். இது இந்த அளவுக்கு தான் காட்டணும் உங்களுக்கு, மாற்றி எதுவும் காமிச்சிட்டேன்னா ஓகே. இதாங்க உங்களுக்கு ஃப்ரண்ட் லுக்கு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் சாரி வந்து இந்த லுக்கு தான். செகண்ட் சாரி இதை பாருங்க, சூப்பராக இருக்கா? எல்லாமே பார்க்க அழகா இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா 850 ரேஞ்சில் தான் கடைகளில் இப்போ வரைக்கும் செல் ஆகிக்கிட்டு இருக்கு. பட் நான் தான் உங்களுக்கு இவ்வளோ ரேட்டு கம்மியாக தரேன். பட் என்னதான் இருந்தாலும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த ரேட்ல. பட் இந்த ஒரு சாரி மட்டும் 100 ரூபாய் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும். ஏன் அப்படின்றத நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா எடுங்க தாராளமா. ஓகேங்களா? ஆனால் இது ரேட் அதிகம் தான் உங்களுக்கு. இது மட்டும் தான், இந்த ஒரு சாரி மட்டும் ரேட் அதிகம். ஏன்னா இது பார்டர்ல இருந்து ஃபுல்லா வந்து உங்களுக்கு ஸ்டோன்ல கொடுத்துருப்பாங்க. கிளாத் வந்து இதை விட இன்னும் பெட்டரா இருக்கும். இது வந்து நான் ஆரம்பத்தில் அப்டேட் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரியான, அதாவது இந்த ரேஞ்சில் வர கலெக்ஷன்ஸ் நான் ஆரம்பத்தில் அப்டேட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இது ஒன்றே ஒன்று மட்டும் வந்திருக்கு ஒரு மாடலுக்காக, அதான் நான் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக இதை நான் வாங்கியிருந்தேன். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து பிளவுஸ் ஏரியா. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம குயிக்காக பார்த்துடலாம். இது ரெண்டுமே ஒன்று தான், ஃபர்ஸ்ட்டு காமிச்சோன்னா அதே சாரி தான், அதனால இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ இதை மட்டும் நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். இருக்கிறத மட்டும் நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். ஓகேங்களா?
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொன்ன அதே ரேட்டு தான். சிங்கிள் சாரியாக எடுக்கிறீங்கன்னா 750 ரேஞ்சு. ஓகேங்களா? ஹோல்சேலாக நீங்கள் அதிகப்படுத்தும் போது ரேட்டு கம்மியாகும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டோனில் வர்றது தான். ஒரு சில இதில் இந்த இடத்துல ஸ்டோன் கொஞ்சம் கம்மியாக தெரியும், ஒரு சில இதில் அதிகமாக இருக்கும். எல்லாமே வந்துட்டு ஒரு 50 ரூபா முன்ன பின்ன ரேட்டில் வரும். பட் நம்ம அதெல்லாம் பார்க்கல, எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டு. நம்ம பார்த்துக்கலாங்க. எதுனாலும் நம்ம தானே கொஞ்சம் நஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லலை. அதாவது எனக்கு வர வேண்டிய ப்ராஃபிட் கொஞ்சம் கம்மியாகும். பட் நம்ம அதெல்லாம் ஒரி பண்ணுறதில்ல, எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டு. ஓகேங்களா? 750 ஹோல்சேலாக எடுக்கும்போது ரேட்டு கம்மியாகும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? உங்களுக்கு இந்த முகப்பில் இந்த குஞ்சம் வச்சு வந்துடும். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம கொஞ்சம் குயிக்காகவே பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஹோல்சேலாக எடுங்க. ஹோல்சேலாக எடுக்கும்போது உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட், என்ன விட்டுருங்க, உங்களுக்கு சரியான ப்ராஃபிட் கிடைக்கும். கிளாத் எல்லாமே பார்த்தா பயங்கரமாக இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் கிளாத்தை பொறுத்த வரைக்கும். இது பாருங்க, பேங்கிள் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க, ரோஸ் டிசைன் கொடுத்து இது வந்து பேங்கிள் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து இது மல்டிபிள் கலர் மாதிரி வரும். பார்த்தீங்களா? ஆரம்பத்தில் உங்களுக்கு வயலட் கலர் மாதிரி இருந்தது, அப்படியே பிங்க் கலரில் மாறும். சூப்பராக இருக்கும் அந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். இது வந்து ப்ளவுஸ் ஏரியா, பேக் சைடு, இது ஃப்ரண்ட் சைடு. ஓகே, இதுக்கப்புறம் வந்துட்டு நான் சாரீ மட்டும் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி டக்கு டக்குன்னு காமிக்கிறேன். பிடிச்சதை மட்டும் எடுங்க. ஓகேவா? சூப்பராக இருக்கா? ஓகே, ஒன்றுமே இல்லைங்க. இந்த சாரீ இப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோ அப்படியே புஷ் பண்ணுங்க. எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அதை அந்த சாரீ அப்படியே வச்சு புஷ் பண்ணிடுங்க. அதை அப்படியே வந்துட்டு எனக்கு அனுப்பி விட்ருங்க. ஓகேங்களா? அவ்வளோதான், சிம்பிளான ஒரு விஷயம் தான். நிறைய பேர் வந்து கொஞ்சம் வேக வேகமாக காட்டுறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அதனால நான் சொல்கிறேன். இப்போ இது பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு புஷ் பண்ணி இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே எனக்கு அனுப்பி விட்ருங்க. அதோட ரேட் டீட்டெயில் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பி விட்ருவேன். ஸோ அவ்வளோதான். ஒரு சில இதில் கொஞ்சம் வச்ச மாதிரி வருது, ஒரு சில இதில் இல்லை. ஆனால் வந்து அதுக்கெல்லாம் ஃபுல்லாக ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். இது பாருங்களேன், சூப்பராக இருக்கலாம். எல்லாமே கேட்லாக் பீசஸ் தான். பட் இதை நம்ம ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்டும்போது கேட்லாக் தேவையில்லை. எல்லாமே நந்தினி பிராண்டு. ஓகேங்களா? எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம சூஸிங் ஆச்சே, எல்லாமே அருமையாக இருக்கும். வெறும் 750 ரூபா தான் நான் போடுறேன் ரேட்டு, ரொம்பலாம் இல்லைங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக வெளியில் வாங்க முடியாது. அதுவும் ஹோல்சேல் வந்து ஒரு 20 சாரி இந்த மாதிரி எடுக்கும்போது 650 ரூபாய்க்கு தரேன்றேன். அதை விட என்ன வேணும் யோசிச்சு பாருங்க.
நந்தினியில் ஆல்ரெடி நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். 5G classic இந்த மாதிரிலாம் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 650 இந்த ரேட்டில் வந்தது, சிங்கிள் சாரி மட்டுமே. பட் நான் உங்களுக்கு ஸ்டோன் வச்சதே வந்து 750 ரூபாய்க்கு தர்றேன். இது ஒரு நல்ல ஆஃபர் இல்லையா? இதே மாடலில் தான் நான் உங்களுக்கு 650 கிளாசிக்கில் கொடுத்தேன். இது வந்து உங்களுக்கு ஸ்டோன் வச்சே வந்து வெறும் 750 ரூபா. சரியான ஆஃபர் தான் இது. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? வயலட் கலரில் இந்த ப்ளூயிஸாக ஸ்கை ப்ளூ மாதிரியே ஓசன் ப்ளூ சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அப்புறம் பிங்க் கலர். நிறைய பேருக்கு வந்து இந்த வயலட் கலர் இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் வந்து நான் அதிகமாக எடுத்திருந்தேன். இது லைட் பிங்க் கலர் சூப்பராக கொடுத்துருக்காங்க. தரமாக இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து துலிப்னு சொல்லுவாங்க, இது பேர் ஏதோ ஒரு லாவெண்டர். ஓகே, லாவெண்டர் ஃப்ளவர். எப்படி அருமையாக இருக்கா? இந்த பேப்பர் எல்லாமே நியூவில் இருக்கும். ஸோ உங்களுக்கு புதுசாக சொல்லணும்னு இல்லை, உங்களுக்கே தெரியும். ஏன்னா இடையில கிடக்கு அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கக்கூடாதுல்ல, அதுக்காக சொல்கிறேன். புது சாரியெல்லாம் இப்போ வந்து பொதுவாகவே இந்த மாதிரி இருக்கும். இந்த பேப்பர் எல்லாம் வச்சுருப்பாங்க, அடையாளமே அதுதானே. எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? செக்கெட் மாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக. எல்லாமே வந்து டிஜிட்டல் தான். சூப்பராக இருக்குல்ல? இப்போ லாவெண்டர் ஃப்ளவர் தான். முகப்பில் மட்டும் நல்ல பெரிய ஃப்ளவர் கொடுத்து உள்ள ஃபுல்லாக சின்னதாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். ஸோ நான் ஏன் சொன்னேன்றது இப்போ உங்களுக்கு தெரியுதா? ஏன்னா என்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் வந்ததுனால தான் கொஞ்சம் அவசரப்படாதீங்க, நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, அதில் பார்த்துருங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஈஸியாக வந்து நம்மளால விற்றுட்டு போயிட முடியும். அதாவது இருக்கிறத வந்துட்டு தள்ளி விட்டுட்டு நியூவில் வித்துட்டுலாம் அப்படின்னு நம்ம யோசிக்க முடியும். ஆனால் வந்து நம்ம அப்படி பண்ணுறதில்ல. நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய இருந்ததுனால தான் பொறுமையாக இருங்க, நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு, அதில் பார்த்துருங்க அப்படின்னு நம்ம சொன்னது. ஏன்னா நீங்களும் நல்லபடியாக விற்கணும்ல, அப்போதான் எங்ககிட்ட நீங்கள் தொடர்ந்து வாங்குவீங்க. நல்ல கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு தரணும் அப்படின்றதுக்காக தான் இதனால் வரைக்கும் நிறைய பேர் கேட்டு நான் கொடுக்காம வச்சுருந்தது. ஏன்னா ஒரு 5 சாரி வந்து ஒரு 4-5 கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, இந்த 5 எனக்கு அப்படி கொடுங்க அப்படின்னு. பட் நான் உங்ககிட்ட சொன்னது என்ன, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, அதில் பார்த்துருங்க அப்படின்னு. ஸோ அது இதுக்காக தான். ஏன்னா இதெல்லாம் பாருங்க, நீ மிஸ் பண்ணக்கூடாதுல்ல.
இது என்ன பிராண்டுன்னு தெரில, ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்குது. ஆக்சுவலாக அந்த ரேட் அதிகம் வரும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாடல் தானே அப்டேட் பண்ணியிருந்தோம் நம்ம. நல்லா இருக்குது கிளாத், சூப்பரா. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இது நம்ம ஃபஸ்ட்டே காட்டிட்டோம்னு நினைக்கிறேன். ஆமாம், இது நம்ம காட்டியிருந்தோம். ஸோ இதில் ரெண்டு இருக்கப்ப எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? எப்படி இருக்கு? செம்மையா. ஸோ ஃபுல் கலெக்ஷன்ஸே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். முடிஞ்சால் ஒரு லைக் பண்ண தட்டி விடுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கே ரொம்ப டயர்டாச்சுங்க. Okay, thank you friends.